ஸ்டாலின் அவர்களே, எங்களை போன்றவர்களுக்கு நன்றாகவே புரிகிறது. ராகுல் காந்தி அவர்கள் எப்பே வருவார், ஸ்டாலின் எப்பே வருவார் என்று நீங்கள் காத்து கொண்டிருக்கிற அந்த நேரத்தில் இந்திய ஜனநாயக கட்சியினுடைய நிறுவனர் என்ற முறையில் நீண்ட சிந்தனைக்கு பிறகு, கால தாமதத்திற்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழகத்தோடு தோழமை கொண்டு இந்த மாநாட்டிலே பங்கேற்கின்ற வாய்ப்பை பெற்றிருக்கிறேன். கடந்த காலங்களில் என்னை பார்க்கிற பொழுது, கேட்கிற பொழுது, என்னை பற்றி படிக்கிற வாய்ப்பை பெற்ற பொழுதெல்லாம் இந்திய ஜனநாயக கட்சியா, அதன் நிறுவனர் பாரிவேந்தரா, அவர் பிஜேபியுடைய பற்றாளனாயிற்றே, தொடர்ந்து அதை ஆதரித்தவனாயிற்றே, இந்த பாரிவேந்தர் தான் ரெண்டாயிரத்தி பதினான்கில் பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னால் மரியாதைக்குரிய மோடி அவர்களை அழைத்து வந்து மிகப்பெரிய ஒரு மாநாட்டை வண்டலூரில் நடத்தியவர் என்பதும் உங்கள் அனைவருக்கும் தெரியும். ஆக பாஜகவுடைய தோழமையோடு ஐந்து ஆண்டுகள் இருந்துவிட்டு, அதுவும் குறிப்பாக அவரை இங்கே அழைத்து வந்துவிட்டு, பின் ஏன் நான் அங்கே இருந்து வர வேண்டும்? இதுதான் காலத்தின் கட்டாயம். இப்போதைய காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவர் அன்பு சகோதரர் அழகிரி அவர்கள் ஒரு நாள் என்னை தொலைபேசியிலே அழைத்தார். இப்போதாவது நீங்கள் வந்தீர்களே என்று கேட்டார். நான் சொன்னேன், அடிப்படையில் நான் ஒரு ரேஷனலிஸ்ட். ஆகவே திராவிட கழகமும் திராவிட முன்னேற்ற கழகமும் என்னுடைய இரத்தத்தில் ஓடுகிற ஒன்றாக இருந்து கொண்டிருந்தது.
பள்ளி காலத்திலிருந்தும் கல்லூரி காலத்திலிருந்தும் கூட அது தொடர்ந்து கொண்டிருந்தது. ஆனால் இடையிலே ஒரு தேசிய நோக்கு வேண்டும் என்ற அடிப்படையில் நான் பாஜகவுடைய தோழமையை மேற்கொண்டேன். இப்போது கூட ஒன்றும் கெட்டுவிடவில்லை. எந்த ஒரு தேசியத்துக்காக நான் ஏங்கினேனோ ஆர்வப்பட்டேனோ அது அகில இந்திய காங்கிரசின் மூலமாகவும் அன்பு சகோதரர் ஸ்டாலின் மூலமாகவும் நிறைவேறியிருக்கிறது. ஆகவே நான் ஒரு தேசிய ஒரு கட்சியோடு தான் தோழமை கொண்டிருக்கிறோம் என்பதிலே நான் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன். மாற்றம் என்றும் மாறாதது, மாறம் மாற்றம் மட்டுமே மாறாதது என்ற அடிப்படையில் தமிழ்நாட்டில் ஒரு மாற்றம், மையத்திலே ஒரு மாற்றம், இந்த இரண்டு மாற்றமும் ஒரு சேர நடக்குமா அல்லது ஒரு சில மாதங்கள் கழிந்து நடக்குமா என்பதை என்னை போன்றவர்களும் நீங்களும் காத்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கெல்லாம் தெரியும், கடந்த ஏழரை ஆண்டுகளாக இந்த தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிற பிஜேபியினுடைய தலைமையில் என்று கூட சொல்லலாம், இந்த அதிமுக அரசு மக்களுக்கு நலத்திட்டங்கள் என்ற பெயரில் வாரி வழங்கி கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் கொடுத்த வரிப்பணமெல்லாம், கஜானாவில் இருந்த வரிப்பணமெல்லாம் இன்றைக்கு காலியாகி கொண்டிருக்கிறது. இங்கே படித்து கொண்டிருக்கிற, படித்து முடித்திருக்கிற லட்சோப லட்ச இளைஞர்கள் படிக்கிறோமே, வேலை கிடைக்குமா என்று ஆயிரம் ஏக்கத்தோடும் எதிர்பார்ப்போடும் இருந்து கொண்டிருக்கிறான். வேலை என்பது வானத்தில் இருந்தால் குதிக்கும். தொழிற்சாலைகளை ஏற்படுத்த வேண்டும், அதே போல நதிகளை இணைக்க வேண்டும், அதன் மூலமாக விவசாயம் பெருக்க வேண்டும் என்பதெல்லாம் கூட ஒரு அரிய சிந்தனை அல்ல, சாதாரண சிந்தனை தான். அதற்கு எந்த வழியும் செய்யாத இந்த தமிழகத்தில் ஆளுகிற இந்த ஆட்சியை ஏழரை ஆண்டு ஆண்டு காலம் வசதியாக அவளை ஆள விட்டு விட்டோம். ஆகவே தமிழ்நாட்டில் ஒரு மாற்றம் தேவை. அதே போல மையத்தில் நான் அதை செய்வேன் இதை செய்வேன் என்று கனவு குதிரைகளை தட்டிவிட்டு நாட்டு மக்களை ஆமாம் இவர் செய்வார், இவருடைய காலத்தில் நம்முடைய வறுமையெல்லாம் போகும், வளமாக வாழலாம் என்று அன்று மோடி அதனுடைய வேவ் இருந்தது உண்மைதான். எந்த ஒரு வேவுக்கும் ஒரு கால அவகாசம் உண்டு. ஆகவே இன்றைய பிரதமர் அவருடைய வேவ் கடந்த தேர்தலோடு முடிந்துவிட்டது என்பதை நீங்கள் இந்நாளும் உள்ளபடியே புரிந்து கொண்டிருப்பீர்கள். ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் பிறகு உங்களுக்கு தெரியும், அப்பொழுது மக்களே அப்பொழுது பண மதிப்பீட்டு இழப்பு என்றை என்ற ஒன்றை கொண்டு வந்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு நாம் சுதந்திரம் பெற்றோம் ஒரு நள்ளிரவில். இழந்த அந்த சுதந்திரம் மீண்டும் வர வேண்டுமானால் இந்த ஆட்சி ஆற்றப்பட வேண்டும். முழுமையாக பயன்படுத்த வேண்டுமானால் இந்த ஆட்சி ஆற்றப்பட வேண்டும். ஆகவே அதை அடுத்து ஜிஎஸ்டி, இந்த ஜிஎஸ்டி என்ற ஒன்றை கொண்டு வந்து இன்றைக்கு சிறு கடை வைத்திருப்பவன் கூட, சிறு தொழில் செய்பவன் கூட இன்றைக்கு மிக அளவிலே மிக பெரிய அளவிலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் இன்று நேற்று வரை முதலாளி, இன்று தொழிலாளியாக மாறியிருக்கிறான். ஆகவே இவற்றையெல்லாம் கூட மக்கள் மனதிலே வைத்துக்கொண்டு ஒரு மாற்றத்திற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும். அதேபோல் நவம்பர் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தமிழ்நாட்டின் நான்கு மாவட்டங்களில் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டது. கஜா புயல் வந்து தமிழ்நாட்டு மக்களை உலுக்கி எடுத்தது. அந்த நேரத்தில் பெரிய அளவில் தமிழ்நாட்டு அரசு நிதி வரும் நிதி வரும் என்று காத்திருந்தார்கள். காத்திருந்தவர்களுக்கு யானைக்கு சோளப்பொறி போல ஏதோ ஒரு சிறு தொகையை கொடுத்துவிட்டு என் கடமை முடிந்தது என்று வாழாய் இருந்து விட்டார்கள். அது மட்டுமல்ல, இன்றைக்கு பாதிக்கப்பட்ட மாவட்டங்கள மக்கள் எல்லாம் பணம்தான் கொடுக்கவில்லையே, ஆறுதலாவது வருமா டெல்லியிலே இருந்து மோடி வருவார், ஆறுதல் கூறுவார் என்றெல்லாம் கூட அவர்கள் எதிர்பார்த்திருந்தார்கள். ஆனால் அது நடக்கவில்லை. ஆனால் தேர்தல் நேரம் வந்துவிட்டது. இப்பொழுது பாருங்கள், மாவட்டத்திற்கு மாவட்டம் மோடி வருவார், தரிசனம் தருவார். அதனால் யாருக்கு என்ன பயன் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டு தமிழ்நாட்டிலும் அதே போல மையத்திலும் ஒரு மாற்றத்தை கொடுப்பதற்கு முன்வர வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே சொல்லிக்கொண்டு உங்களையெல்லாம் பார்த்து இந்த கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள வாய்ப்பளித்த காங்கிரசினுடைய தலைமைக்கும் அதை சார்ந்த தோழர்களுக்கும் நண்பர்களுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.